அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நான் வந்து இப்போது ஈரோடு ஆத்மாவில், ரோட்டரி ஆத்மாவில் இருக்கேன். ஒரு ஈரோட்டுக்கார அம்மா, அவங்க பேர் இதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு நோய்வாய்ப்பட்டு அவங்க பொண்ணு வீட்டுக்கு போய், பொண்ணும் வந்து பெருசாக அவங்கள கேர் பண்ணாமல் கொண்டு போய் கோயம்புத்தூர் அரசு மனு மருத்துவமனையில் சேர்த்திட்டாங்க. அங்கேயும் இந்த நோய் வந்து சரியாகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரில் புற்றுநோய் காப்பகம், அதுக்கு மேலேயும் அவங்களுக்கு ஒரு பெரிய வியாதி இருக்குது, அங்கே கொண்டு போய் வச்சுருந்து அவ்வளோ நல்லா பார்த்துருக்காங்க. அஞ்சு மாதமாக பார்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்க அவ்வளோதான் பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சாயந்தரம் வந்து அவங்க இறந்துட்டாங்க. சொந்தக்காரங்க எத்தனையோ பேர் இருக்காங்க ஈரோட்டில், அவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த அம்மாவை நான் கூட பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு யாரும் பெருசாக கேர் பண்ண ஆள் இல்லை. ஒரே ஒருத்தர் மட்டும் அதை கேர் எடுத்துக்கிட்டு அவங்க நம்மள வந்திருக்காங்க. இங்கே ஒரு பத்து இருபது பேர் வந்திருக்காங்க. ஆனால் அது யாரும் கேர் பண்ணல. அவங்க மட்டும் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பண்ணணும், ஒரே நிமிஷம் வந்துடுறேன், தொடர்பு கொண்டு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணணும், அடக்கம் பண்ணணும் அப்படின்னாங்க. ரோட்டரி ஆத்மாவில் இப்போ நம்ம அவங்கள வந்து தகனம் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ரொம்ப மனசு வலிக்குது. பெத்த மகளாக இருந்தால் கூட ஒரு தாய்க்கு ஒன்றுனா அந்த குறிப்பிட்ட நல்லா இருக்கிற தாயாக இருந்தால் விட்டுருவாங்களா, இல்லை பா காசு பணம் இருந்தால் விட்டுருவாங்களா, ஆரோக்கியமாக இருந்தால் விட்டுருவாங்களா? ஆனால் என்றைக்குமே மனிதர் நம்ம சேர்த்து வைக்க வேண்டியது என்னென்னா, நம்மளால் முடியல, நம்ம சோர்ந்து போகிறோம், உடலாலேயோ மனதாலேயோ சோர்ந்து போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளை பிடிக்கிறது தான் உறவு. ஆனால் பெத்த மகளே இல்லாதப்போ மற்ற உறவு நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். ஆனால் இன்னொரு ஒரு உறவு வந்து இது நான் பண்ணணும் அக்கா, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் நைட்டோட நைட்டாக ஆத்மாவில் பேசிட்டு இப்போ காலையில் வந்து அதற்கான வேலை செஞ்சிட்ருக்கோம். கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு தகனம் பண்ணிடுவோம். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. எந்த உறவுகளையும் நம்ம வந்து தவிக்க விடுறது ரொம்ப தப்பு. நம்மளோட இறுதி நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். எல்லோரும் இந்த உலகத்தில் எப்படி வந்தோமோ அப்படி நல்லபடியாக போகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.